அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொதுவா ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது மனவேதனைகள், மனக்குழப்பம், டென்ஷன்ஸ் கொடுக்கும். அதுல ஏதாவது பாசிட்டிவிட்டி இருக்கான்னு கேட்டா ஜென்ம நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்றதுனால நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் உருவாகும். ஸோ நம்மளை யாராவது எதிரி நம்மளை தாக்க போறாங்க, அல்லது ஏதாவது பிரச்சனை நமக்கு வரப்போகுது, நமக்கு நோயால ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னா ஜென்ம நட்சத்திரத்தை இயக்கிக்கிறதுனால நம்ம பாதுகாப்பா இருக்க முடியும். ஜென்ம நட்சத்திரம் நமக்கு ஒரு பாதுகாப்பு வளையமா செயல்படும். அப்படி பார்க்கும்போது ஜென்ம நட்சத்திரத்தோட குறியீடுகளை நீங்க பயன்படுத்தலாம். ஸோ இப்போ பூச நட்சத்திரம்னா பூச நட்சத்திரத்தை குறியீடு வேல். அப்ப முருகன் கையில வச்சிருக்கிற வேல், அந்த வேல் சிம்பிளை நீங்க பயன்படுத்துற மாதிரி ஒரு வேல் போட்டோவை உங்க பாக்கெட்ல எப்பயுமே வச்சுக்கலாம். அல்லது வேல்மாறல் படிக்கலாம். அல்லது முருகன் கையில இருக்கிற வேல் மாதிரி ஒரு சின்னதா சிம்பிளை செஞ்சு கூட உங்க பர்ஸ்ல வச்சுக்கலாம். ஒரு இன்ச் அளவு கூட ஒரு வேல் பண்ணி நீங்க வச்சுக்கலாம். ஸோ அப்ப அந்த குறியீடுகளை பயன்படுத்தும் போது ஜென்ம நட்சத்திர குறியீடுகள் நமக்கு சுய பாதுகாப்பை கொடுக்கும், செல்ஃப் ப்ரொடெக்ஷனா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய சூட்சமங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பத்தி இருக்கு. அதை பத்தி ஒரு முழுமையான வகுப்பா உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போறேன். வரக்கூடிய இருபத்தி மூணாம் தேதி இந்த வகுப்பு நடைபெற போகுது. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நாட்கள் இந்த வகுப்பு நடைபெறும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசமே இந்த வகுப்பு நடத்த போறேன். தினமும் மாலை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் நடைபெறும். டூ தௌசண்ட் பேஜஸ், ரெண்டாயிரம் பக்கங்கள் அடங்கிய பிடிஎஃப் கொடுக்க போறேன். ஆயிரம் கோல்டன் டிப்ஸ் கொடுக்க போறேன். ஸோ அதில் கலந்துக்கிற எல்லா மாணவர்களுக்கும் அவங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து எந்த மாதிரி நட்சத்திர குறியீடுகள் பயன்படுத்தலாம், சூ சூட்சமமான சில பரிகாரங்களை நட்சத்திர ரீதியாக சொல்லிக் கொடுக்க போறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய அற்புதமான விஷயங்கள் இந்த வகுப்புல இருக்கு. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் டாப் சீக்ரெட் வகுப்புனா நம்மளுடைய இன்ஸ்டியூட் சார்பாக நடத்தக்கூடிய இந்த வகுப்பு தான். ஸோ இந்த அரிய வாய்ப்புல நீங்க எல்லாரும் கலந்துக்கலாம். ஜோதிடம் தெரியாதவர்களும் இந்த வகுப்புல கலந்துக்கலாம். ஏன்னா இதுல வந்து நட்சத்திரத்தை பத்தி தான் ஃபுல்லா சொல்லிக் கொடுக்க போறேன். அஸ்ட்ராலஜி பெருசா வந்து ரொம்ப காம் காம்ப்ளிகேட்டடான கான்செப்ட்ஸ்லாம் வராது. வெறும் உங்க ஜென்ம நட்சத்திரம் தெரிஞ்சா போதும், இந்த கான்செப்டை படிச்சிடலாம். ஸோ அதனால ஜோதிடம் தெரியாதவங்களும் இதை கத்துக்கோங்க. மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள், பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.